ஹிந்துக்களை பார்த்து பிச்சைக்காரர்கள், நீங்களாம் பிச்சைக்காரங்க அப்படின்னு ஹிந்துக்களை பார்த்து சொல்லி இருக்கிறார். யாரு? ஹிந்துக்களே கோவப்படுங்க, உணர்ச்சியோடு வாங்க, சோத்துல உப்பு போட்டு சீந்தீங்கன்னா கோவம் வரணும். ஒன்றிய நிதி அமைச்சர் nirmala அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெருவாரியான ஹிந்துக்களை பார்த்து பிச்சைக்காரங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆமாம், நீங்கள் நம்பலைனாலும் அதான் நேசம். நான் வேணா வீடியோவை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தமிழ் கேள்வியினுடைய ட்விட்டர் லிங்க்ல போட்டு டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ இருக்குது, நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ எவ்வளவு நாள் நம்மளை பாஜக அப்படி அவமானப்படுத்தும்? ஏற்கனவே பிச்சைக்காரி குஷ்பு குஷ்பு என்ற ஒரு பிச்சைக்காரி நம்மளை பார்த்து என்னெல்லாம் சொன்னாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். சரி, ஆமாம், நான் அப்படி தான் சொல்லுவேன், குஷ்பு பிச்சைக்காரின்னு தான் சொல்லுவேன். அப்புறம் தமிழ்நாட்டுக்காரங்களை பிச்சைக்காரின்னு சொன்னால், தமிழ்நாட்டு பெண்களை பிச்சைக்காரிகள் அப்படின்னு சொன்னால் அப்புறம் நம்ம என்ன சொல்கிறது? ஆ வேணா அது ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னா ரா பிச்சைக்காரிங்கிற மாதிரி வேணால் சொல்லலாம். ஆமாம், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அந்த வார்த்தையை தான் குஷ்பு அவர்களே உங்களுக்கு எதிரொலிக்கும் அப்படின்னு நான் குஷ்புவை பார்த்து சொல்லியிருந்தேன். இப்போ மரியாதைக்குரிய மாண்புமிகு ஒன்றிய நிதி அமைச்சர் nirmala அவர்களும் நம்மை பார்த்து என்ன சொல்லுகிறார்? நம்மெல்லாம் பிச்சைக்காரங்க அப்படின்னு சொல்லுகிறார். இப்போ நம்ம nirmala அவர்களுடைய பதவி, அவர் வகிக்கக்கூடிய பொறுப்பு அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதற்கு கண்ணியம் கொடுத்து நாம் வந்து சில கேள்விகளை கேட்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த கேள்விகளை தான் நம்ம கேட்க போகிறோம். யார் பிச்சைக்காரர்கள்? நாங்களா, அதாவது மக்களா, பாஜக காரனா? யார் பிச்சைக்காரங்க? பாஜக காரங்க பிச்சைக்காரங்க. ஆமாம், ஏன்னா நீங்கள் தான் அமலாக்கத்துறையை காட்டி, வருமான வரித்துறையை காட்டி, சிபிஐயை காட்டி மிரட்டி பிச்சை எடுக்கிறீங்கன்னு நான் சொல்கிறேன். கோவம் வரும் இல்லை? எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய தாய்மார்களை பார்த்து பிச்சைக்காரர்கள்னு சொன்னால் கோவம் வருமா வராதா? அந்த கோபத்தோடு தான் நான் இந்த வீடியோக்குள்ளே போகிறேன். வீடியோவை பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil Kelvi subscribe பண்ணுங்கள், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் பரிந்துரைங்க. ரொம்ப முக்கியமானது ஒரு போராட்ட காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். இது ஒரு ஒரு இந்தியாவுக்கான போர். இது இந்தியாவையே காப்பாற்ற வேண்டிய நேரம் இது. அதில் நிற்கிறோம். அதை உணர்ந்து Tamil Kelvi என்ற ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்தில் நீங்களும் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டு நான் இப்போ வீடியோக்குள்ளே போகிறேன். நம்ம உங்களுக்கு தெரியும், ரங்கராஜ் அப்படின்னு பேருக்கு பின்னாடி சாதியை சேர்த்து வைத்திருப்பார். அவர் வந்து ஒரு வலைக்காட்சி நடத்துகிறார். அந்த வலைக்காட்சியினுடைய ஆண்டு விழா நிகழ்ச்சியில் நம்முடைய ஒன்றிய நிதி அமைச்சர் nirmala அவர்கள், ஆமாம், இந்த அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை இதெல்லாம் அவருடைய கண் அவருடைய துறையின் கீழே தான் வரும். அந்த துறை தான் மிரட்டி எல்லாத்தையும் என்ன செய்யுது? ஆமாம், புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு புரிஞ்சிருக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ரைட், இருக்கட்டும். இந்த nirmala அவர்கள் அந்த விழாவில் கலந்து கொண்டு பேசுகின்ற பொழுது சொல்லுகிறார், நீங்கள் வந்து இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, சில கட்சிகள் எப்படி ஆக்கிட்டாங்கன்னா, மழை பெஞ்சி வீடு சேதம் அடைஞ்சா ஐநூறு ரூபாய் பிச்சை, வீடு இடிஞ்சு விழுந்தா ஆயிரம் ரூபாய் பிச்சை. இப்படி எவ்வளோ நாள் பிச்சைக்காரங்களாகவே வச்சுருப்பாங்க? அதான் உங்களுக்கு புரியுதா? பெருமழை வெள்ளம் வந்து மக்கள் வீடுகளை இழந்து, இயற்கை சீற்றம், வீடு இடிஞ்சு விழுந்துரும் இல்லையா, பாத்திரம் பண்ணோம்னா அடிச்சுட்டு போயிடும். அப்போ கவர்மெண்ட் என்ன செய்யுது, மக்களுக்கு நான் தர்றேன் அப்படின்னு ஆறாயிரம் ரூபாய் ஒரு நிதி கொடுக்குறாங்க. இதை சொல்லிட்டு nirmala அவர்கள் என்ன சொல்லுகிறார், இப்படி எதுக்கு பிச்சை எடுக்கிறீங்கன்னு கேட்குறாரு. எவ்வளவு ஆணவம் இருக்கும் உங்களுக்கு! பிள்ளை குட்டிகளோட சாப்பாட்டுக்கு வழியின்றி மக்கள் தங்கள் வீடுகளை இழந்து, அவன் வந்து ஆடு மாட்டை பறி கொடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய ஹவுஸ் ஹோல்ட் திங்ஸ் எல்லாம் போய் தூத்துக்குடியில எல்லாம் சிறுக சிறுக சேமித்த T V, fridge, washing machine, two wheeler எல்லாம் போச்சு மழை வெள்ளத்தில். இயற்கை பேரிடர். உங்களுக்கு அதை பற்றி என்ன கவலை? நீங்கள் தான் அன்னைக்கு கோவிலில் போய் நின்னீங்க. nirmala அவர்கள் கோவிலில் போய் நின்றார். அன்றைக்கு அன்றைக்கு உதவி கேட்ட ஒரு பெண்மணியிடம் கடினமாக நடந்து கொண்ட மாண்புமிகு அமைச்சர் nirmala அவர்கள் ஒரு கோவிலில் போய் நின்றுட்டு, கோவிலில் நீங்கள் என்ன சொன்னீங்க, அதுக்கு வேணா நான் செலவழிக்கிறேன், அந்த பிரகாரத்தை சுற்றி வரக்கூடிய செலவை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று ஒரு சொன்ன பொழுது என்ன சொன்னார் nirmala? எதுக்கு காசு அங்கே போடுறீங்க, அங்கே போடாதீங்க, இங்கே போடுங்க நீங்கள், அதாவது தட்டில் போட சொன்னீங்க. அதாவது கோவிலில் அர்ச்சகர் அர்ச்சகர்களினுடைய பணியை செய்யக்கூடிய அந்த அர்ச்சகர் அர்ச்சக பணியை, கோவிலில் வழிபாட்டு பணிகளை செய்யக்கூடிய அவர்களுடைய தட்டில் பணத்தை போடுங்கள், உண்டியலில் போடாதீர்கள் என்று நீங்கள் சொன்னது ரொம்ப நியாயமான கருத்து, தப்பு இல்லை. வீடு போயிடுச்சு, டூ வீலர் போயிடுச்சு, ஆடு மாடு போயிடுச்சு, இந்த மக்கள் அல்லல் பட்டு நிற்கிறார்களே, இந்த மக்களுக்கு உதவ வேண்டும் என்று மக்களினுடைய வரிப்பணத்திலிருந்து ஒரு அரசு மக்களுக்கு நிதி உதவி கொடுத்தால் அது பிச்சை. அதை வந்து இந்த மக்கள் பிச்சைக்காரங்க நீங்கள் நீங்கள் பெரு நிறுவனங்களுக்கு, மிகப்பெரிய நிறுவனங்களுக்கு, கார்ப்பரேட்டுகளுக்கு இருபத்தி நான்கு லட்சம் கோடி கடனை தள்ளுபடி செய்வீர்கள். அதுக்கு பேர் என்னது? அப்ப இந்த நாடு இப்ப இதுல வந்து வீடு போனவன், ஆடு மாடு இழந்தவன், டூ வீலர் இழந்தவர்களில் பெருவாரியானவர்கள் ஹிந்துக்கள் தானே. அப்ப நீங்க எந்த ஹிந்துவை கொச்சப்படுத்துறீங்க? அப்ப நீங்க ஹிந்துவை தானே கொச்சப்படுத்துறீங்க. என்ன மேடம்? அப்ப நான் திருப்பி சொல்றேன் மக்களே, சூடு சொரணையோட திங்க் பண்ணுங்க. இவர்களுக்கு உங்களை பற்றி அக்கறை இல்லை, சாமானிய மக்களை பற்றி அக்கறை கிடையாது. சாமானிய மக்கள் செத்தா சாவட்டும், ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா கூட கொடுக்காத, அவன் துட்டிக்கட்டும் சாவட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆமா நினைக்கிறாங்க. அதனால தான் கொரோனா பேரிடர் காலகட்டத்தில் பீகாரில் ரயில் நிலையத்தில் ஒரு தாய் செத்து போய் கிடந்தா. அந்த தாய் செத்து போனது தெரியாமல் அந்த குழந்தை தாயினுடைய இறந்து போன தாயின் மார்பகத்தில் பாலை தேடி அழுத காட்சியை பார்த்து உலக நாடுகள் எல்லாம் கதறி துடித்த பொழுது nirmala sitharaman என்ன சொன்னார்? அவ்வளவு அக்கறை இருந்துச்சுன்னா அவ்வளவு அக்கறை இருந்துச்சுன்னா தெருவில் நடக்கக்கூடியவங்களோட சேர்ந்து யாருக்கெல்லாம் அக்கறை இருக்கோ அவங்க கூட நீங்களும் பெட்டி படிக்க தூக்கிட்டு நடந்து போங்க என்று இந்த nirmala sitharaman சொன்னார். சாவை பற்றி அவங்களுக்கு கவலை கிடையாது. சாமானிய மக்கள் செத்து ஒழிவதை பற்றி கவலை கிடையாது. அப்படி செத்து ஒழிவதை பற்றி கவலை இருந்திருந்தால் கொரோனா பேரிடர் காலகட்டத்தில் மக்கள் கொத்து கொத்தாய் செத்து மாண்டு மடிந்து கொண்டிருந்த பொழுது பிஎம் கேர் ஃபண்டுன்னு பேரில் வாங்கின பணத்தை மக்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிருப்பீங்க. நீங்கள் மக்களுக்கு கொடுத்தீங்களா? கணக்கு கேட்டோமே, என்ன சொன்னீங்க? பிஎம் பேரில், பிரதமர் பேரில் நீங்கள் காசு வாங்கிவிட்டு என்ன சொன்னீங்க? அது தனியார் அறக்கட்டளைக்கு சொந்தமானது, உங்களுக்கு கணக்கு சொல்ல வேண்டியதில்லை. நீங்க நான் இப்பவும் சொல்றேன், nirmala sitharaman அவர்களாக இருக்கட்டும், இந்த நரேந்திர தாமோதரதாசாக இருக்கட்டும், மக்களின் மீது இவர்களுக்கு அக்கறை கிடையாது. மாறாக கோயில் பூசாரிகளின் மீது அக்கறை. கோயில் பூசாரிக்கு ஒண்ணுன்னா துடிச்சு போவாங்க, கார்பரேட் முதலாளிகளுக்கு ஒண்ணுன்னா துடிச்சு போவாங்க. உங்ககிட்ட வந்து ஏ ஹிந்துவே வா, எழுந்து வா, உருண்டு வா, ஓடி வா அப்படிம்பாங்க. நம்ம என்ன செய்வோம்? என்ன ஏங்க, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தாங்க அதிகமாக கோவில், தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் அதிகமாக ஆட்சி செய்த மாநிலம். ஏதோ இங்க இருக்கக்கூடிய திமுக, அதிமுக உள்ளிட்ட திராவிட கட்சிகள் கோவில்களுக்கு எதிரான மாதிரி எத்தனை நாள் மக்களை ஏமாத்துவீங்க? கோயிலு கோயிலு சாமி சாமி கோயிலு சாமி கோயிலு சாமி சாமி கோயிலு, கோயிலும் சாமியும் எங்களோடு இரண்டரை கலந்த ஒன்று. நீங்க எங்களுக்கு புதுசா சொல்லி தராதீங்க. ஓடாத திருவாரூர் தேரை ஓட வைத்து அழகு பார்த்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். எங்களுக்கு தெரியும். என்ன நீங்க இவ்வளவு நாள் வந்து ஏதோ ஹிந்து, அனைத்து ஹிந்துக்களும் அர்ச்சகராகலாம், அதான சட்டம். ஹிந்துவில் ஒரு பிரிவினர் மட்டும் அர்ச்சகராகலாம், அனைத்து ஹிந்துக்களும் அர்ச்சகராகலாம். பாஜக எத்தனை போராட்டம் பண்ணிச்சு? ஆர்எஸ்எஸ் போராட்டம் செய்ததா? பெரியார் கனவு கண்டார், அண்ணா கனவு கண்டார், கலைஞர் சட்டமாக்கினார். அதை எதிர்த்தது நீங்கள். இன்னைக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அதை சட்டமாக்கி அனைத்து ஹிந்துக்களும் கோயிலுக்குள்ள வாடான்னு சொன்னவங்க ஹிந்து விரோத அரசு. என்ன ஏ எத்தனை நாள் இப்படி ஏமாத்துவீங்க? நான் என்ன சொல்றேன், இப்போ எல் தெருவுக்கு இன்னும் நாலு கோயிலை கட்டிடுவோம், பிரச்சனை எல்லாம் தீர்ந்துமா? விலைவாசி குறையுமா? பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க போறீங்களா? அதை பத்தி பேசுங்க. பெட்ரோல் டீசல் விலையை ஏன் குறைக்கல? கேஸ் விலையை ஏன் குறைக்கல? வேலையில்லா திண்டாட்டம் தலைவிரித்து ஆடுகிறது, அதை பத்தி பேசுங்க. இஸ்ரேல் பாலஸ்தீனம் போருக்கு போர் நடக்கக்கூடிய பகுதிகளில் வேலைக்கு போறதுக்கு தயாரா இருக்கான வட இந்தியன். ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்கு ஆதரவாக போரிடுவதற்கு வேலைக்கு போயிட்டு செத்து போய் அங்கிருந்து பணத்தை கூட இங்கே கொண்டு வர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறதே, அந்த இந்தியாவை பற்றி எப்பொழுது கவலைப்பட போகிறீர்கள் nirmala sitharaman அவர்களே? அதை பற்றி பேசவே மாட்டேங்கிறீங்களே. அமலாக்கத்துறை ரைடு விடுது, அடுத்த சில வாரங்களில் கோடிக்கணக்கில் கொண்டு வந்து நிதியை கொடுக்குறான், தேர்தல் பத்திரங்கள் வாங்குகிறான். இது இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஊழல் என்று எதிர்க்கட்சிகள் ஆதாரங்களோட டேட் வைஸாக எடுத்து முன்வைக்கிறார்கள். அதை பற்றி பேச மறுக்கிறீர்கள். இது எதை பற்றியுமே பேசாம கோயில் யாரு சொன்னா கோயில் வேண்டாம்? உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரா? என்னைக்கு சொன்னாரு? யாரு சொன்னா இங்க கோயில் வேண்டாம் என்று?
எத்தனை நாள் இப்படி மக்களை ஏமாத்த போறீங்க? திருப்பியும் சொல்றோம், இங்கே கோவில் அல்ல பிரச்சனை. கோவிலின் பெயரை வைத்துக்கொண்டு ஒரு கூட்டம் அரசியல் செய்து அதை மட்டுமே அரசியலாக்குவது குற்றம். அது வேண்டாம், இங்க மற்ற வேலை இருக்கு பாருங்கன்னு சொல்றோம். அப்ப வள்ளலாரினுடைய பிறந்த தினத்தை இங்கே அரசு விழாவாக எடுக்க வேண்டும் என்று அறிவித்தது எது? திராவிட முன்னேற்ற கழக அரசு. வள்ளலார் ஆன்மீகவாதி இல்லையா? யார் ஹிந்து விரோதி? கோயில் ஆடு கோழி வெட்டக்கூடாது என்று சட்டம் போட்ட ஜெயலலிதா இந்துக்களின் பாதுகாவலர். எந்த ஊரை ஏமாத்திட்டு இருக்கீங்க? என்ன எத்தனை நாள் இப்படியே சொல்லி ஏமாத்த போறீங்க? தமிழ்நாடு மக்கள் இந்த பசப்பு வார்த்தைகளுக்கெல்லாம் மயங்கி விடக்கூடியவர்கள் அல்ல. அவங்களுக்கு சாமி கும்பிடவும் தெரியும், இங்கே இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பினுடைய முக்கியத்துவமும் தெரியும், தமிழின் தொன்மை தெரியும், தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி தெரியும், தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்காக யார் திட்டங்களை போட்டார்கள் என்பதும் தெரியும். அவனுக்கு சாமி கும்பிடவும் தெரியும், பெரியாரை தூக்கி பிடிக்கவும் தெரியும். ஒரு கையில பெரியாரையும் தூக்கி பிடிப்பான், இன்னொரு கையில சாமியும் தூக்கி பிடிப்பான். அதனால இந்த இதை வச்சுக்கிட்டு இனியும் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற முடியும். நீங்க குஜராத்தில் போய் ட்ரை பண்ணுங்க, வேற எங்கேயா ட்ரை பண்ணுங்க. அந்த அந்த மீட்டிங்ல ஃபுல்லாக தான் பேசுறாரு. அப்புறம் மா ஐயோ போதைப் பொருட்கள் ஆகிவிட்டதே மேடம், குஜராத் தான் மேடம் அதோட தலைமையிடமாக இருக்கிறது. டன் கணக்கில் பல்லாயிரம் கிலோகிராம் வருது. நாட்டிலேயே மதுவின் மூலமாக அதிகமான வருவாயை ஈட்டக்கூடிய மாநிலம் உத்தரப்பிரதேசம். பல முறை டேட்டாவோடு எடுத்து சொல்லிட்டோம். ஏன் யாருக்கும் செவிகள் இருந்தும் கேட்க மறுக்கிறீர்களா அல்லது டிராமா போடுறீங்களா? உத்தரப்பிரதேசம் வரைக்கும் ஏன் போகணும்? உங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பாண்டிச்சேரியில உங்களுடைய ஆட்சி, கூட்டணி ஆட்சி, பாஜக ஆட்சி, முதல்ல அங்க போய் இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடை, மதுக்கடைகள் எல்லாம் மூடிட்டு வாங்க. நீங்க எத்தனை நாள் மக்களை ஏமாத்துவீங்க? இப்படி ஒரு கூட்டம் உட்காந்துக்கிட்டு நீங்க ஏமாத்திக்கிட்டு இருப்பீங்க. இருக்கக்கூடிய எந்த பிரச்சனைகளை பற்றியும் பேச மாட்டீங்க. மக்கள் மாண்டு மடிகின்ற பொழுது வந்து பார்க்க மாட்டீர்கள். பிரதமர் கோய தூத்துக்குடிக்கு வரமாட்டார், நெல்லைக்கு வரமாட்டார், சென்னை பெருமழை வெள்ளத்தின் பொழுது இங்கே வரமாட்டார். இது எதற்கும் வரமாட்டீங்க. ஆனால் கரெக்டாக எலெக்ஷனுக்கு முன்னாடி நீங்கள் இங்கே வருவீங்க, திட்டங்களை போடுற மாதிரி நடிப்பீங்க. மதுரை எய்ம்ஸ் என்னாச்சுன்னு கேட்டால் பதில் இல்லை. இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன திட்டங்கள் கொடுத்தீங்கன்னு கேட்டால் பதில் இல்லை. தமிழ்நாட்டிலிருந்து வாங்கிய வரி வருவாய் எவ்வளவுன்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. அதுக்கு நீங்கள் எவ்வளவு திருப்பி கொடுத்தீங்கன்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. இப்படி எந்த கேள்விகளுக்கும் பதில் இல்லை. வந்துட்டு பார்த்தீர்களா, ஐயோஹோ சாமி கோயில், என்ன நீங்க ஏதோ நீங்க தான் எங்களுக்கு வந்து ரெண்டு கையும் எப்படி வச்சு எப்படி சாமி கும்பிடணும்னு சொல்லி கொடுத்த மாதிரியே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க பாருங்க. இதெல்லாம் இனியும் இந்த நாட்டில் எடுபடாது. மக்கள் தீர்மானித்து விட்டார்கள். பாஜக வேண்டாம், மோடி வேண்டாம், இனியும் பாஜக ஆட்சி இந்தியாவில் வேண்டாம் என்று மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். அதுக்கு பதில் சொல்லுங்க, பொருளாதாரத்தை பத்தி பேசுங்க. இந்த இதுதான் இனி இந்தியாவிற்கு தேவையான வாதம். இந்த வாதத்தை நீங்கள் வைப்பீர்கள் அப்படிங்கிற நம்பிக்கை மக்களுக்கு இங்கே அறவே இல்லை. எனவே எனவே நான் மீண்டும் உறக்கச் சொல்லுகிறேன், பாஜக வேண்டாம், மோடி வேண்டாம் என்ற முடிவுக்கு மக்கள் வந்து விட்டார்கள். தேர்தல் முடிவுகள் அதை உங்களுக்கு உணர்த்தும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.